இந்த நாள் ஆரம்பிச்சிருச்சு. வாங்க இந்த நாள் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி காலையில் லேட்டு, மணி 6:40. 6:30 மணிக்கு கடையில் இருக்கணும். இப்போ மணி 6:40 ஆயிடுச்சு. நான் போகிறதுக்குள்ளே மணி 6:45 ஆகிடும். ஏன் தெரியுமா லேட்டு? கடைக்கு ஜாமான் வாங்க போகிறது அடுத்து அடுத்து அடுத்துன்னு தள்ளி போய்கிட்டே இருக்குது. புதன்கிழமை அன்றைக்கி போகிறதா சொன்னேன்னா அதுவும் அப்படியே தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. 4:30 மணியோட லீவு, 2 மணி நேரம் அந்த ஓட்டி காசு வந்துட்டு தராமல் எனக்கு லீவு கொடுக்குறாங்க, ரெஸ்ட் டைம் கொடுக்குறாங்கன்னு சொன்னோன்னா அதுவும் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்குது. அது இன்றைக்கி கண்டிப்பாக கிடைக்கும் அந்த ரெஸ்ட் டைமு. அதை வச்சுட்டு எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இல்லை, கோலாலம்பூரில் ஒரு சமையல் மாஸ்டர் இருக்கிறார். அவர் எனி டைம் அட்டென்ஷனில் இருப்பார். ஏன்னா கோலாலம்பூர் தானே ஜாமான் வாங்குறதுக்கு நம்ம போகிறோம், அங்கே நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் இருக்காங்கன்னும் போது ஃபோன் அடிச்சுட்டு டப்புன்னு போய் நம்ம வாங்கிக்க வேண்டியதான். 4:30 மணிக்கு அவர் கறி மதியம் போயிட்டு சமைச்சு கறியெல்லாம் அந்த குழம்பெல்லாம் சூடு பண்ணிட்டு வருவார். காலையில் தான் சமைப்பார். ஈவினிங் 3 மணிலேருந்து 4:30 மணிக்குள்ளே கறியை சூடு பண்ணி வச்சுருவார். எனக்கு 4:30 மணிக்கு வேலை முடிஞ்சிடும். நான் அரை மணி நேரம் இங்கேருந்து ட்ராவல் ஆனாலும் அவர் ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆனாலும் நாம் அங்கே கோலாலம்பூரில் போய் ஜாமான் வாங்கிடலாம். ஓகே, இன்றைக்கி இப்படி நான் திங்க் பண்ணியிருக்கேன். இது நடக்குதா நடக்கலையா அப்படின்னு சொல்லி தெரியாது. ஓகே, எனக்கு இன்னொரு சமையல் மாஸ்டர் தெரியும். அவர் பூச்சோங் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்கிறார். ஓகே, அவர் தான் புதன்கிழமை அன்றைக்கி போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் அப்படியே நாட்கள் தள்ளி போய்கிட்டே இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக போகிறோன்னு சொல்லி சொன்னார். இன்றைக்கி கண்டிப்பாக தள்ளி போகும்னு நினைக்கிறேன். அப்படி தள்ளி போச்சுன்னா நம்ம வந்து லேட் பண்ணக்கூடாது. நம்ம ரெடியாக இருக்கிறது நல்லது. மலேசியாவை விட்டு நம்ம வெளியாக போகிறோம். Miss you Malaysia, miss பண்ணுறேன். கடந்து போகிறது தானே வாழ்க்கை, பார்த்துக்கலாம். வேலை ஆரம்பிச்சிருச்சு. ஓகே நண்பர்களே, காலையில் வியாபாரத்தில் சப்ளையர் கூட சண்டை, நம்ம விக்ரம் தம்பி கூட தான். அதாவது ஆர்டர்லாம் பண்ணால் வாயில் வந்து சொல்லக்கூடாது, ரிசிப்ட் இருக்கும். சிஸ்டத்தில் வந்துட்டு அதை ஆர்டர் பண்ணால் அது எனக்கு ரிசிப்டில் பேப்பர் மாதிரி வரும். நிறைய பேர் லைவில் பார்த்துருக்கலாம், வீடியோஸ்லேயும் பார்த்துருக்கலாம். மிஷின் காமிச்சிருப்பேன், ஒரு கருப்பு கலர் பாக்ஸு, அது வழியாக ரிசிப்ட் வரும். அதுபடி தான் நான் ஆர்டர் போடுவேன். அது தப்பாயிட்டாலும் அந்த ரிசிப்டை காமிச்சு இது போல் நீ பண்ண தப்புன்னு சொல்லி அதை வந்துட்டு நம்ம ப்ரூவ் பண்ண முடியும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம போட்டுக்க முடியும். சிஸ்டத்தில் போய்ட்டு அவங்க ஒரு கார்டு மாதிரி கொடுப்பாங்க கஸ்டமர். அந்த கார்டு கொடுத்தாங்கன்னா அதில் வந்துட்டு அதை ஸ்கேன் பண்ணாங்கன்னா கவுண்டரில் அதில் ஃபுல்லாக என்னென்ன சாப்பிட்டாங்கன்னு சொல்லி எல்லா டீட்டெயிலும் வந்துடும். ஓகே, தம்பி வந்துட்டு வாயில் ஆர்டர் பண்ணேன் ஒரு தோசை அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்பயாவது அர்ஜென்ட் டைமில் அப்படி சொல்கிறது வழக்கம். அது போல் சொன்னேன். அதுக்கு சொல்லிவிட்டு நேராக போய் சிஸ்டத்தில் ஒரு தோசை ஆர்டர் அடிச்சு விட்டான். அப்படி ஆர்டர் அடிச்சு விட்டா நான் என்ன பண்ணேன், ஓகே இந்த தோசை தான் அர்ஜென்ட்டாக வேணுங்கிறதுனால தம்பி வாயில் சொல்லிட்டு ரிசிப்ட் அடிச்சு விட்டான்னு சொல்லி நான் போட்டுட்டேன். ஒரு தோசை தான் போட்டேன். தம்பிக்கு வேணுமா 2 தோசை, வாயில் சொன்னது ஒரு தோசை தனியாக வேணுமா, இது ஒரு தனி தோசை வேணுமா, அது என்கிட்ட சொல்லணுமில்ல, ஒன்று பொங்குசு ஒன்று சாப்பிட, ஒன்றுக்கு ரிசிப்ட் வராது அப்படின்னு சொல்லணுமா இல்லையா? சொல்லலை. வருஷம் முழுக்க இப்படி தானே வேலை போய்கிட்டு இருக்கு. திடீர்னு இவனா வந்துட்டு மாற்றிக்கிட்டு அதை மறந்துட்டான். அந்த அக்காவை, ஒரு தமிழ் அக்கா தான், அந்த அக்காவை வந்துட்டு மறந்துட்டான். அதை மறந்துட்டதுனால அவங்க டென்ஷனாக வந்துட்டு தோசை எனக்கு ஒன்றும் ரெடி ஆகலை அப்படின்னு கேட்ட உடனே அதை உடனே என் பக்கம் திருப்பி பழியை நம்ம மேலே போடுறது. இது மாதிரியான சுச்சுவேஷன்ஸும் இருக்குது. கோவம், சரியான கடுப்பு. வந்து பிடிச்சவனை வேற வேறன்னு வேட்டி விட்டேன். திரும்ப விட்டு கொடுக்காம திரும்ப என் பக்கம் தான் தப்புங்கிற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் கவுண்டர்லேருந்து ஓனரோட அப்பா வந்தார். கல்லில் நிற்கிறவங்களுக்கு வந்துட்டு அடுப்பில் நிற்கிறவங்களுக்கு சூடு அதிகமாக இருக்கும், அதிகமாக கோவம் வரும், நம்ம தான் அனுசரித்து போகணும். ஒரு விஷயம் முடிஞ்சிச்சுன்னா அதோட விட்டுறணும், அவன் தான் போக சொல்கிறான்ல போயிடணும். அதுக்கப்புறம் தோசை போட்டு கொடுத்து அனுப்பியாச்சு. அனுப்புனதுக்கப்புறமும் அவர் நம்ம பக்கம் குறை சொல்கிறதுக்கு திருப்பிக்கிட்டு இருக்கார். அப்புறம் ஓனரோட அப்பா வந்து அவனை சத்தம் போட்டு அனுப்பி விட்டார். கல்லில் நிற்கிறவங்கள போயிட்டு இது போல் அவங்க ஏற்கனவே டென்ஷனில் இருப்பாங்க, நீ போயிட்டு இன்னும் இது போல் பேசிட்டு இருக்கக்கூடாது, உன் மேலே தான் தப்பு, நீ தான் அனுசரித்து போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னார். ரிசிப்ட் அடிச்சு விடு, எதுக்கு நீ வாயில சொல்கிற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு விட்டார். உடனே கொஞ்ச நேரத்தில் எதிர்த்தாப்புல இருந்த டேபிள்ல இருந்து ஒரு கஸ்டமர் வாயில் ஆர்டர் ஒன்று சொன்ன உடனே, அப்போ ரகுமான்னு ஒரு பையன், அவன் வந்துட்டு வாயில் ஒரு ரொட்டி தோசை ஆர்டர் பண்ணான். சொன்ன உடனே நான் போட்டுட்டேன். அதுக்கப்புறம் நிறைய ஆர்டர், ரொட்டி பரோட்டா நிறைய ஆர்டரு, அதில் ஒரு ரிசிப்ட் அவன் அடிச்சு விட்ருக்கான் ஒரு ரொட்டி கோசம். அந்த ரிசிப்ட் படியும் நான் ஒன்று போட்டேன். அவன் சொல்லவே இல்லை 2 1ன்னு. அப்போ வாயில் சொன்னது ஒரு ரொட்டி நான் போட்டுட்டேன். அடுத்த நிமிஷமே, அந்த பிரச்சனை நடந்த அடுத்த நிமிஷமே வாயில் சொன்ன ஒரு ரொட்டியை நான் போட்டுட்டேன், ரிசிப்ட் வந்த ஒரு ரொட்டியை நான் போட்டுட்டேன். சாலாச்சா ஒரு ரொட்டி வந்துட்டு மிஸ்டேக், கேன்சல் ஆர்டர், அதாவது டபுள் டைம் போட்டாச்சு. வாயில் சொன்னனால ஒரு டைம் போட்டாச்சு, ரிசிப்ட் அடிச்சு விட்டனால ஒரு டைம் போட்டாச்சு. அதே போல தான் தம்பி பண்ண பார்த்தான். வாயில் ஒரு டைம் சொல்லிட்டு தோசை ரிசிப்டில் ஒன்று சொன்னான். புரியுதா உங்களுக்கு? உங்களுக்கு புரியுதா நான் சொல்கிறது? அடுத்த நிமிஷமே ஒரு ரொட்டி சாலாச்சு. அவனை கூப்பிட்டேன், பாரு தம்பி இது போல் ஆகிட்டு இருக்கு, வருஷம் ஃபுல்லாக ரிசிப்ட் இப்படி தான் போட்டுக்கிட்டு இருக்கு. ஓகே, அப்படி அர்ஜென்ட்டாக வேணும்னா நீங்கள் ரிசிப்ட் வராதுன்னு சொல்லிடணும், இல்லைன்னா அப்புறமா அடிச்சு விட்ட உடனே இதுவும் அந்த தோசையும் ஒன்றுன்னு சொல்லிடணும். ஓகே, சில டைம் சொல்ல மாட்டாங்க, அந்த நான் வாயில் சொன்ன ரொட்டியும் இந்த ரிசிப்ட் வந்த ரொட்டியும் ஒன்று அப்படி சொல்ல மாட்டாங்க. நானா கணக்கு பண்ணிக்குவேன். இவன் தான் தோசை சொன்ன உடனே போயிட்டு கையோட மிஷினில் தோசை ஒன்று அடிச்சு விட்றானே, அதுதாங்க சண்டை ஆயிடுச்சு காலையிலே. அதுக்கப்புறம் அவனை கூப்பிட்டு இது போல் தப்பு பண்ணால் தப்புன்னு ஒத்துக்க, நானும் சப்ளையர் தான், நானும் சப்ளையராக இருந்தால் தான் ரொட்டி மாஸ்டராக இருக்கிறேங்க, தப்புன்னு சொன்னால் தப்புன்னு ஒத்துக்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பெரும் பஞ்சாயத்து ஆகி போச்சு. ஓனரோட அப்பா டென்ஷன் ஆகி போயிட்டார் அவன் மேலே. அவ்வளோ வெறிகுண்டு ஆர்டரு. இதுக்கு முன்னாடி இந்த ரொட்டி மாஸ்டர்லாம் இவ்வளோ ஸ்பீடாக கொடுக்க மாட்டாங்க ஆர்டர். அவ்வளோ ஸ்பீடாக நான் வேகமாக வீசிக்கிட்டு இருப்பேன், கணக்கு மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு டைமில் 6 ரொட்டி தான் போட முடியும். ஒரு ரொட்டி பொம்மை எப்படி, ஒரு முத்தபாயம் எப்படி, சிக்கன் ரொட்டி, ஒரு மீன் ரொட்டி எப்படி, ஒரு மட்டன் ரொட்டி எப்படி, ஒரு சாதா ரொட்டி எப்படி, ஒரு முட்டை ரொட்டி எப்படி, எவ்வளோ நேரம் வேகும், அப்போ இந்த இடத்துல ஹீட் அதிகமாக இருக்குது, இந்த இடத்துல ஹீட் கம்மியாக இருக்குது, அப்படிலாம் கணக்கு பண்ணி மைண்ட் ஓடிக்கிட்டே இருக்கும். ரிசிப்ட் வந்துக்கிட்டே இருக்கும் ஆர்டர். அதில் ஃபஸ்ட்டு செகண்டு அதெல்லாம் கணக்கு பண்ணி ஒரு அப்படியே ரிசிப்ட் படியும் போட முடியாது. ஓகே, அப்போ அதெல்லாம் ஒரு கால்குலேஷன் மாதிரி தான் போய்கிட்டு இருக்கும். அதெல்லாம் ஒரு டேலண்ட் தான். வெறி கொண்டு போட்டு வேகமாக கொடுத்துக்கிட்டு இருப்பேன். கஸ்டமருக்கு வெயிட் பண்ணவே விட மாட்டேன். நான் காலையில் ரொட்டி வேலை சப்ளையர் வேலை பார்த்துருக்கேன். ரொட்டி மாஸ்டர்கிட்டேருந்து ரொட்டியே வராது, செம்ம டென்ஷன் ஆகும். நான் வந்ததுக்கப்புறம் தான் சப்ளையருக்கும் கஸ்டமருக்கும் ரொட்டி மாஸ்டருக்கு கவுண்டருக்கு எல்லாருக்குமே ரிலாக்ஸாக போயிட்டுருக்கு. ஏன்னா ரொட்டி வேகமாக ரெடி ஆகுது. இப்போ இடையில வந்து தம்பிக்கு வந்துட்டு புழு ரொட்டி போச்சு. நான் இப்போ இன்னும் ஒரு 10 நாளில் போயிடுவேன், புது ரொட்டி மாஸ்டர் வருவேன். அவன்கிட்டலாம் இது போலலாம் பண்ண முடியாது. நம்ம இங்கேயே இருந்து இங்கேயே உருவானனால அப்படி பண்ணுறான். விக்ரம நம்மளாம் ஒன்றா வந்தோம்ல. சரி அப்படின்னு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அதை சமாதானப்படுத்தி விட்டாச்சு. அதுக்கப்புறம் 2 தோசை போட்டு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு கம்முன்னு உட்காந்துருக்கான். முடிஞ்சிச்சு காலை வியாபாரம் இன்னைக்கு இது போல் போச்சு. இப்போ ஆர்டர் வந்துக்கிட்டு தான் இருக்குது, அப்படியே ஸ்லோவாக வந்துக்கிட்டு இருக்கும்.
而家飯個有紅味口味啲啦，明白明白。
நண்பர்களே, சப்ளையர் இல்லை, ஒரு ஆள் சாப்பிட்றாரு, ஒரு ஆள் கவுண்டரை பார்த்துக்கிறான். நான் ஒரு ஆள் தான் இருக்கிறேன். சாப்படியாக போய்கிட்டு இருக்கு வேலை. மொத்தம் 30 மேசை, 28 கரண்ட்டில் இருக்கிறது. ஓகே, 28 மேசை, ஏகப்பட்ட கஸ்டமர்ஸ் இருக்காங்க. நான் ஒரு ஆள் தான் ஆர்டர் எடுத்து எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். காலைல அவ்வளோ ரொட்டி போட்டுட்டு அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, தட்டிடலாம். ஓனர் வந்த உடனே வந்துட்டு ஆக்டிங் போடும்போது அது இதை பார்க்க தான் மனசு கஷ்டமாக இருக்கும். வேலை செஞ்சால் கஷ்டமாக தான் இருக்கும். வெளிநாடு தானே வந்திருக்கிறோம், கஷ்டமாக தான் இருக்கும். கஷ்டமாக இருக்கிறதுனால தான் காசு கொடுக்குறாங்க. ஈஸியாக இருந்தால் தான் அவங்களே செஞ்சுட்டு போயிடுவாங்களே. ஓகே தான் சொல்கிறேன் உங்ககிட்ட, ரொம்ப டஃப்பாக போய்கிட்டு இருக்கு. அவ்வளோ தூரம் நண்பர்களே, ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு 3 மணி போல் தான் உட்கார்ந்தேன். உட்கார்ந்த உடனே நம்ம ஊரில் தமிழ்நாட்டிலேருந்து வந்த ஒரு 2 தமிழாளுகள் சாப்பாடு கட்டுறதுக்கு சாப்பாடு பட்டுறக்குள்ள நாசிகந்தாருக்குள்ளே போயிட்டாங்க. போன உடனே அப்போ கேஷியர் வந்துட்டாப்புல. உடனே ஓனரோட அப்பா டென்ஷனாக கூப்பிட்டாரு சப்ளையரை. நான் தாங்க உட்காந்துருந்தேன். டக்குன்னு நான் ஏஞ்சி போனேன். போன உடனே கேஷியர் நம்மளை முறைக்கிறதுன்னா நம்ம ஏதோ வேலை செய்யாத மாதிரி. அவர் அப்போ தான் வராரு 3 மணிக்கு. 3 மணிக்கு கடையெல்லாம் வந்துட்டு அவ்வளோ தட்டு பாத்திரத்தெல்லாம் எடுத்து டேபிள்லேருந்து எல்லாம் க்ளீன் பண்ணி பளபளன்னு வச்சா அவர் அப்போ வந்துவிட்டு நம்ம வேலையே செய்யாத மாதிரி உட்காந்துருக்கணும்னு நினப்பு அவருக்கு. இப்படி வந்துட்டு முறைக்கிறாப்புல நம்மள. நான் எதுவுமே கட்டுக்கல, நான் பாட்டு சாப்பாடு கட்டினேன், முடிச்சு விட்டுட்டு நான் ஸ்பீடாக கட்டிடுவேன் சாப்பாடெல்லாம். இது மாதிரியான பல விஷயங்கள் எவ்வளோ வேலை செஞ்சாலும் பத்தலை அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் பார்த்து தான் கிளம்புறேன் இங்கேருந்து. 1 மணிக்கு வந்தவனுங்க சும்மா வேலை செய்யாமல் திரியிறானுங்க. நம்ம காலைல 6:30 மணிலேருந்து ஒன்று சாவடியாக போய்கிட்டு இருக்கு.
வேலை முடிஞ்சு சாப்பாடு கட்டிட்டு போய்கிட்டு இருக்கேன். இப்போ கடைசியாக வீடியோ எடுத்தேன்ல, அதுலேருந்து இப்போ ஒரு மணி நேரம் ஆயிருக்கு. இந்த ஒரு மணி நேரம் ஏதோ ஒரு நாளே ஆன மாதிரி இருந்துச்சு. டைமே போகலை. இதுக்கு பேர் தான் டைம் பார்த்து வேலை பார்க்கக்கூடாது. என்ன பண்ணுறது, நம்ம வந்துட்டு டைம் டு டைம் அந்த மாதிரி நான் வேலையில் பார்க்குறோம். வேலை இருந்தாலும் இல்லைன்னாலும் அந்த டைமுக்கு தான் போகணும். சரி, ஓகே, ரூமுக்கு போகலாம். நண்பர்களே, ரூமுக்கு வந்தாச்சு. மழை பெய்ய போகுது. தூரத்துலலாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும் போல. அங்கெல்லாம் ஒன்றுமே தெரியல. அங்கெல்லாம் சேமா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு அந்த சைடில். இங்கே லைட்டாக தூறுது. இந்த பக்கம் மழை இல்லை, ஆனால் அந்த பக்கத்தில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அங்கேயும் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. அதாவது இந்த பில்டிங்க்கு அந்த பக்கத்தில் ஃபுல்லாக சரியான கனமழை பெய்து கொண்டு இருக்கிறது. நன்றாக தெரிகிறது. இங்கே நல்லா அந்த மண் வாசனை அடிக்குது. மண் வாசனை வருது. மழை தூரத்தில் பெஞ்சிக்கிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரம் இங்கேயும் பெய்யும். செல்லு விழுந்தது, அவ்வளோதான். ஓகே, ரெஸ்ட் எடுப்போம். ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஓகே நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. ஹாப்பி போகி பொங்கல். ஓகே, இந்த நாள் முடிஞ்சிருச்சு. இந்த நாள் எந்த ஒரு குடி போதையும் இல்லாத ஒரு நாளை நான் கடந்து முடிச்சிட்டேன். என்ன மாதிரி இருக்கணும்னு நினைக்க, எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு போதை பழக்க வழக்கங்களுக்கும் அடிமையாடாதீங்க. மேலும் ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஓகே ஓகே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. நான் கூட இன்றைக்கி ஜாமான் வாங்க போகிறதா ஐடியா பண்ணலான்னு சொல்லி சொன்னேன்ல தம்பி. டேய் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்க, வீடியோ முடிச்சுக்கிறேன். ஜாமான் வாங்க போகலான்னு சொல்லி முடிவு பண்ணியிருந்தேன்னு சொல்லி சொன்னேன்ல, போகலை, ப்ரோக்ராம் கேன்சல்டு. பாப்பா ஐடியா பண்ணிக்குவோம், அதுவாக அமையும். ஓகே, தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு புரியும். ஓகே, என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். லைவில் யாருமே வராதனால பாதியிலே கட் பண்ணிட்டேன். நம்மளோட சுப்பிரமணி லைவை முடிச்சதுனால பாதியிலே கட் பண்ணதுனால செல்லை உடச்சிட்டான். திரும்ப ஃபோன் பேசலான்னு பார்த்தா எடுக்க மாட்டேங்கிறான். கேட்டால் டென்ஷனில் இருக்கிறானா. நான் ஒரு 3 நாள் கழித்து பேசுகிறேன், நான் இப்போ டென்ஷனில் இருக்கிறேன் அப்படிங்கிறான்.
பேசுனா சமாதானப்படுத்திடலாம், பேச மாட்றானே. அதிதீவிர ரசிகனை செல்ல உடைக்கிற அளவுக்கு. ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது, இவ்வளோ தூரம் பாசமாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லி. மற்றவங்க யாருமே சுத்தமாக கூட சப்போர்ட் பண்ண மாட்றாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. இவன் ஒருத்தர் சப்போர்ட் பண்ணுறான், இவன் இந்த அளவுக்கு அதிதீவிரமாக சப்போர்ட் பண்ணுறது கொஞ்சம் பயமாக வேறு இருக்குது. இவ்வளோ தூரம் போகக்கூடாதுல்ல, தப்பு தானே. சரி ஓகே, எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஓகே, ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்கும். லைக் பண்ணி மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கண்டென்ட் பிடிச்சிருந்தா. ஓகே, பாய் பாய் பாய். எல்லோரும் பார்த்து பத்திரமா இருங்க.